அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மத்திற்கு நவகிரகங்களுடைய அமைப்புனால முக்கியமா திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ இந்த நாளை கடவுள் எப்படிங்க சிம்ம ராசிக்கு கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது சிம்மத்துக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு தெரியும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானுக்கு உகந்த நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாள் ஏதாவது புதுசா நீங்க தொடங்குறீங்க, புதுசா ஏதாவது ஒரு விஷயம் உங்க கைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நல்ல நேரத்தை எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அந்த நேரம் அப்படிங்கிறது காலை ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு நல்லதா இருக்கும் கெட்டதா இருக்கும், எல்லா விதத்துலயும் கடவுள் துணை இருப்பாருன்னு நம்புறீங்க இல்லையா? ஸோ அதன் காரணமா இந்த நாள்ல நீங்க புதன் பகவானுடைய வழிபாடும், நம்ம எப்பவும் போல நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, இவ்வளவுதான். இதை மட்டும் மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. நிறைய இடங்கள்ல கஷ்டத்தையும் பார்த்துட்டீங்க, அவமானத்தை பார்த்துட்டீங்க, துரோகத்தை பார்த்துட்டீங்க, தொல்லைகளை பார்த்துட்டீங்க. இன்னும் தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, தீராத நிறைய வலிகளையும் வேதனைகளையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் சிம்மம் வந்துட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. பாக்குறவங்க கூட இருக்கிறவங்களால கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு பல கஷ்டங்களை உள்ளுக்குள்ள வச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய நாளா இந்த நாள் பிறந்திருக்குன்னு நான் உறுதியா சொல்ல முடியும். ஸோ இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படின்னா, தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். இந்த தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். இவன் இருந்தா போதும்பா, அந்த விஷயம் முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவன் எடுத்து செய்யக்கூடிய விஷயமா நிச்சயமா முடிச்சிருவான், நல்ல விதத்துல முடிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிம்மம் அப்படிங்கிறது இந்த நாள்ல உங்களுக்கு காரிய அனுகூலமாக இருக்கு. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் இன்னைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை மட்டும் இன்னைக்கு எடுக்க வேணாங்க. ஏன்னா இந்த நாள் அப்படிங்கிறது காரியத்துல சாதகமா இருந்தாலும் முடிவு எடுக்கிறதுல, ஏன்னா அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் இல்லையா, தெளிவா அந்த நாள்ல முடிவெடுக்க முடியாதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிற ஒரு அஹ் என்ன சொல்றது ஆராய்ச்சி இந்த நாள்ல உங்களுக்கு பிடிபடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தள்ளி போடுங்க. அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள்கிட்ட அவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நீங்க எதிர்பார்த்த உதவிகளை உங்களோட நண்பர்கள் முன் வந்து செய்ய போறாங்க.
அடுத்ததான் மத்தவங்க கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க கிட்ட பேசுறப்போ பேச்சுல பொறுமை அவசியங்க, நிதானம் தேவை. என்ன பேசுறோம், அதனால நமக்கு என்ன பலன், அடுத்தவங்களுக்கு என்ன பலன், நமக்கு சாதகமா அடுத்தவங்களுக்கு பாதகமா, இப்படி பல யோசனைக்கு அப்புறம் தான் உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தையே வெளியில வரும். புரிஞ்சு பேசுங்க, மத்தவங்களுக்கு புரிய வச்சு பேசுங்க. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல சக வியாபாரிகளும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் காணாமல் போகும். மேலும் பேசணும்னாக்க இந்த நாள்ல புதுசா பொன் பொருள்கள்லாம் வாங்கி மகிழ போறீங்க. பொன் நகைகள் சேரும். பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது கமிஷன் வியாபாரத்துல கணிசமான லாபம் பார்க்க போறீங்க. அடுத்த உறவுக்காரர்கள் வகையில ஆச்சரியத்துல ஆழ்த்தக்கூடிய அளவுக்கு நிறைய சாதனையான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க அதை சர்வசாதாரணமா செய்யவும் போறீங்க. மத்தவங்க செய்ய முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு உதவக்கூடிய விஷயத்த கூட நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிச்சு வெற்றி காண போறீங்க. சிலருக்கு நெருக்கடியான கடன்களை எல்லாமே அடைத்து முடித்து நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு பல விதங்கள்ல பணவரவு தரக்கூடியது அமைஞ்சிருக்கு. மத்தவங்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நாள தேவைப்படாது. நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய அந்தஸ்தையும் சமூகத்துல உயர்த்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் பூர்வீக சொத்து சம்பந்தமா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், பஞ்சாயத்துன்னு ஓடிக்கிட்டு இருக்கோமா, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறிகள் மாறி சட்டுன்னு அந்த விஷயங்கள் சாதகமான ஒரு முடிவை இந்த நாள்ல உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் தடைகளை எல்லாமே தகர்த்தெறிந்து வெற்றி கொள்வீங்க. சுபகாரியம் தொடர்பான உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டே இருப்பீங்க. வீட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு சுபகாரியத்தை வந்துட்டு பிளான் பண்ணிட்டே இருப்பீங்க. தட்டி தடமாறி போயிட்டே இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னா அதை பத்தி யோசிக்க கூட முடியாத ஒரு அமைப்புலலாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் இருக்காது இன்னைக்கு. அந்த சுபகாரியம் வந்துட்டு என்னைக்கு செய்ய போறோன்ற அளவுக்கு திட்டமிட்டு சாதகமா முடியும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் அதிகரிக்கும். போட்டிகள்ல கலந்துக்கிட்டு பரிசுகளை பெற போறீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பரிசும் பாராட்டும் பெற்று ரொம்பவே சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு மாணவர்களுக்கு சாதகமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த ஒரு சிலருக்கு உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு.
ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க, பெருசா வந்துட்டு ஒரு யோசனையா வர மாட்டேங்குதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த பழைய பிரச்சனைகளுக்கு கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை இந்த நாள்ல கண்டிப்பா எடுக்க தான் போறீங்க. என்னம்மா முன்னதான் சொன்னேன், ஏதாவது முடிவெடுக்கிறது அப்படின்னாக்கா அதை தள்ளி போடு அப்படின்னு. அதாவது சிக்கலை தீர்க்கிறதுக்கு முடிவெடுக்கிறது வேற, மற்ற விஷயங்கள்ல முடிவெடுக்கிறது வேறங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மருத்துவரை பார்க்கறது அது வந்துட்டு ஒரு முடிவு. இதுவே வந்து சொந்தமா தொழில் செய்யலாம்ப்பா, இல்லை வந்துட்டு ஆல்ரெடி செய்யக்கூடிய தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான முடிவு. ஏன்னா அதிகமாக முதலீடு பண்ணணும், அதுக்கான இடம் பார்க்கணும், அதுக்கான ஆட்கள் நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்கள் சாதகமாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது வந்து நம்ம வாழ்க்கையை வந்து திருப்பி போடக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் முடிவெடுக்கிறத யோசிச்சு முடிவெடுத்தா ஆகணுன்ற ஒரு தருவாயில் இருக்கீங்க அப்படின்னாக்க யோசிச்சு முடிவெடுங்க. பல முறைக்கு யோசிச்சு முடிவெடுக்கணும், இல்லாட்டி வேண்டாமே அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்ததான் இந்த நாள்ல உங்களுடைய நன்மதிப்பை கெடுக்கிறதுக்கு பல பேர் பிளானும் பண்ணுவாங்க. ஆனா அதையும் நீங்க சாதுரியமா முடிச்சுக்கணும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. பொன் பொருள் சேரும், ஆடை ஆபரணம் சேரும், நினைச்சது நடக்கும். நீங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு என்னடா நம்ம ஆசைப்படுறதுலாம் அடுத்தடுத்து நடக்குதுன்னு கூட யோசிப்பீங்க. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது உயர்வா பார்க்கப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமா நடந்துப்பாங்க. அவங்க உங்களுடைய பெருமைகளை பேசி மகிழ்ச்சி அடைவாங்க. நீங்களே என்னடா இது நம்மளை பத்தி தான் பேசுறாங்களா, நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம என்னமோ நினைச்சோமே அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு அவங்க பக்கபலமா நிற்பாங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள்லாம் நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அன்பா நடந்துப்பாங்க. உங்களுடைய திறமையை மதிச்சு உங்களுக்கு பதவி உயர்வுக்கு பக்குவமா பேசுவாங்க. சம்பள உயர்வுக்கு நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றத்துக்கெல்லாம் வந்துட்டு உதவி செய்வாங்க. முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு இந்த நாள்ல உங்களுடைய வாக்கு பலித்தமாகும். பதவிகள் உங்களை தேடி வரும். மருத்துவர்களுக்கு தொழில் சிறக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிர்பாராத விதத்திலையும் பணவரவுக்கு வாய்ப்பு. அன்றாட வேலை செய்யக்கூடியவங்க, நடைபாதை வியாபாரிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது சகல விஷயங்களுக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் அமைஞ்சு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவும் கிடைக்கும். என்னடா இது சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எவ்வளோ நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குன்னு நானே யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நாளாக, வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் பேசணும்னாக்க ஒரு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். இதனால இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவது உத்தமம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் மக நட்சத்திரக்காரங்க. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும். இன்னும் குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும்.
உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய அணுகுமுறையால வருமானத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகி உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உயரும். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கு. எதிர்பார்த்த வரவு கண்டிப்பாக கிடைக்கும். திட்டமிட்ட வேலை கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரே வரியில சொல்லணும்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. நினச்சதெல்லாம் நடக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான முடிவை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம் தரக்கூடிய நாள் இந்த நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகி எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக சிம்மத்திற்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு. அதாவது ஒரு சுவையான பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். அப்படி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் புதன் பகவானுடைய வழிபாடையும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்கிறது உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை அள்ளி கொடுக்கும். முடிஞ்சது அப்படின்னாக்கா பழுப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அல்லது பச்சை நிறத்தை பயன்படுத்துறது உத்தமம். ஏன்னா புதன் பகவானுக்கு பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. சகலமும் சௌபாக்கியமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொது பலன்கள். இந்த தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். அதுவும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் தாங்க அடங்கும். அதை நீங்கள் கரெக்டாக வந்துட்டு சமாளிச்சிக்க முடியும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பலித்தமாகும். ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி. வாழ்க வளமோடு நலமோடு.